டேய் குள்ளாண்டி, சாப்பிடறதுக்கு ஏதாவது ஆக்கி வை. நான் அந்த பூனையை கூட்டிட்டு போய் ஏதாவது வீடுகளில் திருட முடியுதான்னு பார்க்க. இன்னும் அந்த சொறி பூனையை விடுங்கண்ணே, நம்ம ரெண்டு பேரும் போய் ஏதாட்டும் திருட முடியுதான்னு பார்ப்போம். முட்டாள்தனமா பேசாத. உன்னையும் என்னையும் இந்த ஊர்ல எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். நீ கிட்னி திருட, நான் நிறைய பேரை கொல்லப்படம் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நம்ம போக முடியாது. இந்த பூனையை பயன்படுத்திக்கிற. சொல்றதை மட்டும் கேளு. உனக்கு அறிவும் வளரல, நீயும் வளரல. ஓவரா தான் பேசுதான். பூனைக்குட்டி வாமா, தொல்லை ஏறிக்கோ, நம்ம போவோம். அழகா சொன்னோன்னே ஏறுத. ஆனா ஒரே நாத்தடிக்கி குளிச்சிருக்காது போல பாவம். இங்க பாரு, சொன்னதும் அழகா ஏறுது. எவ்வளவு தெளிவா இருக்கு இந்த பூனை. சரி, நான் கூட்டு போயிட்டு வரேன். ஏதாட்டி எங்கேயாவது களவாண்டு சோறு குழம்பு ஏதாச்சும் வச்சு வை, பசி எடுக்கும். சாப்பாடு ஆக்குறதுக்கு நான் களவாண்டா மட்டும் என்னை யாருக்கும் தெரியாதோ? ஆ, என்னென்ன பேசுறீங்க? குள்ளாண்டி வயசுலையும் அனுபவத்துலையும் பெரியவன், சொல்றதை கேட்டு பேசாம நட. இல்லைன்னா சோத்துக்கு பிச்சை தான் எடுப்ப. இப்ப மட்டும் உங்க கூட வந்து நான் என்ன நல்லாவா இருக்கேன்? பிச்சை தான் எடுக்க போறேன். கிறுக்க மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். ஒரு நல்ல அருமையான பூனை கிடைச்சிருக்கு. அதை வச்சு அழகா வீடு விட்ட போய் நகை திருடலாம். போ போ, இந்த பூனை உன்னைய தெருவில் விட போகுது பாரு. பூனைவும் பேரு ஏதோ சொன்னாவில மறந்துட்டு. சரி, நான் கருப்பு பூனைன்னு கூப்பிடுதேன். நம்ம இப்போ முதல்ல எங்க தெரியுமா போக போறோம்? பங்கஜ வீட்டுக்கு.
ஏங்க இந்த சட்டியை என்ன வச்சிட்டு இருக்கீங்க? நிறைய ஓட்டை விழுந்துட்டு.
இருக்கட்டு டீ, ஒரு 2 மாசத்துக்கு ஒப்பேத்திக்கிடுதேன், அப்புறமா தூர போடுவோம்.
இதை நீர் சட்டின்னு போடுறதுக்கு சும்மா தெரியலாம். எத்தனை ஓட்டை பாருங்க.
உலகத்துல சட்டியில ஓட்டை இல்லாத மனசுனே கிடையாது, சரியா? அப்படி உடனே பொடி ஓட்டை விழுந்தாலும் அது தூரத்துக்கு போட்டான்னா அவன் பெரிய கோடீஸ்வரனாக தான் இருக்க முடியும். இந்த வீடியோ பார்த்துருக்கிற மக்கள்கிட்ட கேளு, எத்தனை பேருக்கு சட்டியில் ஓட்டை இருக்குன்னு.
சரி கருமம், என்ன பேச்சு பேசுறாரு? அது பொடி ஓட்டையா இருக்கும், இது இப்படி பாருங்க என்ன பெரிய பெரிய ஓட்டையா இருக்கு. என்ன அப்படியாங்க பஞ்சத்துல அடிபட்டு கிடக்கும்.
பங்கூசு, நமக்கு நிறைய கடன் இருக்கு. இப்படி எல்லாத்தையும் கழிச்சோன்னு வச்சுக்கோயேன், 10 பைசா தேராது.
ஏ கடவுளே, இந்த 100 ரூபாய் சட்டியை தூக்கி தூர போடுறதுல தான் உங்க கடன்ல போய் உள்ள போறாரு போலுக்கு. என்னன்னு போங்க.
நீ கவலைப்படாத, ஒரு மாதம் போட்டு அதுக்கப்புறமா உனக்கு தாரேன். நீ ஏதாவது அடுப்பு கிடுப்பு தொடக்கி வச்சுக்கோ.
ஆமா ஆமா, அடுப்புங்கிறது சீதேவி மாதிரி. சமைக்கிறது இந்த ஓட்டை சட்டி வச்சு நான் தொடப்பணும், தூரம் ஓடிருங்க. சரி, இப்ப கடைசி என்ன சொல்லுது? இந்த சட்டியை வச்சிருக்கணுமா தூர போடணுமா?
ஏன் துணியோடி மடிச்சு வச்சிருமா, தூரகர போட்டுறாத.
கிடக்கட்டுங்க.
காப்பி ஏதாவது கொண்டு வாயேன்.
அந்த இருங்க போறேன். இவர் எனக்கு அப்பா மாதிரி. இவரு தவறான வழியில போறாரு. இவரை திருத்த வேண்டியது என்னோட கடமை.
இங்க பாரு பூனம்மா, இதுதான் பங்கஜம் வீடு. மெதுவா உள்ள போ. ஏதாட்டும் பொருள் ஏதாவது இருந்ததுன்னா எடுத்துட்டு வந்துரு. புரியுதா நான் சொல்றது? புரியுதுன்னா மியா மியான்னு கத்து.
Very good. போ போ போ, போய் ஃபோனு, செயின், கம்மல் ஏதாட்டும் ஏதாட்டும் தூக்கிட்டு வா. போ போ. நீ எடுத்துட்டு வரதை யாரும் பாத்திரக்கூடாது. பார்த்தாங்கன்னா உன்னைய வந்து எங்க இருக்குன்னு தேடி வந்து பிடிச்சி எடுத்துருவாங்க. ஆள் இல்லாத நேரமா போய் எடுப்போம். போட்டும் போட்டும். இந்த பூனையால நான் பணக்காரனா ஆயிருவேன். தப்பு பண்றது பூனை, அதை அனுபவிக்கிறது நான். அப்படியே நாளைக்கு எதுவும் கோர்ட்டு கேஸ்ன்னு வந்தாலும் பூனை தானே திருடி இருக்கு, நானா திருடுனேன்? மறைஞ்சு நிற்போம், அதை எடுத்துட்டு வரட்டும்.
இது என்ன நெட்டவள்ளிக்கு பூனை வருது?
அது பால் ஏதாவது இருந்தால் ஊற்று பாவம்.
இதுக்கு ஏதோ ஒரு பேர் வச்சிருந்தால சரிதாவ என்னமோ ஒரு பேர், இது வாயில தெரில வரமாட்டுக்கு. இன்னும் சட்டியை மோப்பம் பிடிக்கி.
ஐயா, என் சட்டியெல்லாம் தூக்கிட்டு போகுது.
<laughs> போட்டும் போட்டும், அந்த பூனைக்கே பிடிக்கல இந்த ஓட்டச்சட்டி நம்ம வீட்டில் இருக்கிறது.
ஏன் சட்டி?
அடக்கடவுளே, இந்த மனுஷனை இந்த அளவுக்கு நாதாரி ஆயிட்டாரு. ஓட்ட சட்டி தானே போனா போட்டு விடுங்க சார். வர வர ரொம்பலாம் பிசினாரி தானே பண்ணுதாரு.
நெல்லு நெல்லு பூனை நெல்லு. அடக்கி அரகம் பிடிச்ச பூனை ஓடிட்ட. ச ச இந்த பூனை இப்படி பண்ணிட்ட, அறிவு கெட்ட பூனை.
வாடா என் தங்கம், வா வா வா. ஏதோ விலையுயர்ந்த பொருளை தூக்கிட்டு வரும்போது காலில் ஏதோ ஒரு அழுக்கு துணி மாட்டிட்டு போல, பாவம். வா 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 வா, நான் அந்த துணியை எடுத்து விடுதேன், வா. அருமையான பூனை. சீ, அழுக்கு சட்டியை தூர போட்டு போனேன். என்ன கொண்டு வந்த? உன்னதான் கேட்குறேன், என்ன கொண்டு வந்த? செயின் எதுவும் கொண்டு வந்தியா? இல்லைன்னா ஃபோன் எதுவும் எடுத்துட்டு வந்தியா? குள்ளாண்டி சொன்னது கரெக்டு தான். நீ ஒரு முட்டாள் பூனை. உன்னை போய் தூக்கிட்டு வந்தேன் பாரு, எனக்கு தேவை. என்ன நாத்தடிக்குவான் மேல, அதையும் யோசிக்காம பாவம் தூக்கிட்டு வந்தோம்னா எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். ஓட்ட சட்டியை தூக்கிட்டு வந்திருக்க, அதை உன் தலையில போட்டுட்டு நீ ரோடு ரோடா ஓடு. இப்ப எதில போற பூனை கண்ணை பரண்டிட்டு ஓடுது. ஆ, கண்ணெல்லாம் எரியுத. சரி, வந்ததுக்கு இந்த ஜட்டியாவது எடுத்துட்டு போவோம். போடுறதுக்கு ஜட்டியே இல்லை. பங்கஜம் புருஷ ஜட்டிலாம் அண்டா சைஸுக்கெல்லாம் இருக்கும். வந்ததுக்கு இது அதுட்டு லாபம்னு எடுத்துட்டு போவோம். சரி, குள்ளாண்டி முதல்லயே சொன்னான். நான் தான் அந்த சொறி பூனையை நம்பிட்டு வந்துட்டேன்.
என்ன டீ மண்டையில ஒரு துணியை கட்டிட்டு உட்காந்துருக்க? நீ பெரிய ரவுடியாட்டி, மண்டை கட்டு மாரியம்மா.
இந்த மனுஷன் வேற, நானே காய்ச்சல் ஓடி உட்கார்ந்துருக்கேன். மண்டையில ஈர துணியை நினைச்சு போட்டா காய்ச்சல் போகுமாமே.
அட அறிவு கெட்டவளை, ஈர துணியை வச்ச கூட கொஞ்சம் குளிர் அதிகமாகி காய்ச்சல் தானே டீ கூடும்.
இந்த சினிமாலெல்லாம் இப்படிதான் பண்ணுவாவ, அதான் நானும் பண்ணனே.
சினிமாவில் கூட தான் சாவுதாவ, அதுக்கு நம்ம சாவவா முடியும்? ஆ, சினிமாவில் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸை மாற்றுதாளுவ, நமக்கு மாற்ற முடியுமாட்டி? என்னத்தையாவது உளறிட்டு கிடப்பா. காய்ச்ச மாத்திரையை போட்டுட்டி அரைமெண்டல்.
ஆமா, காய்ச்சல் மாத்திரை வாங்க போகிறதுக்கு தெம்பு இருந்தா நான் எப்படி இருக்க போறேன்? என்ன செய்ய, என்னெல்லாம் என்ன யாரும் என்னைய பார்த்துக்கிறதுக்கு யார் இருக்காவ?
எல்லாம் உன் புத்திக்கு தான் இப்படி இருக்க. நல்ல புத்தியோடு இருக்கணும். திரிசா வந்து போயிட்டு இருந்தா அவன் மாமியாரை நீ போட்டு அடிச்ச, அவளை இப்போ அது விடவே மாட்டுக்கு. நமக்கு ஒரு மருமவ வந்திருக்கா, அவட்ட ஒரு நாலு வார்த்தை அன்பாக பேசுனீன்னா அவன் உன்கிட்ட என்னம்மா என்னன்னு கேட்பா. அவளையும் சீண்டவே மாட்டுக்க. யார் வருவாவ உனக்கு? புருஷன் என்ன கேட்டு மரியாதையாக நடந்திருக்கியாட்டி?
சீ, இந்த மனசன் ஒரு பழி வாங்குற மனுஷன். கஷ்டமான சூழ்நிலையில ஒண்ணு நான் குத்தி காட்டுவாரு.
மாமா ஆபீஸுக்கு போலாமா?
ஆ போவும் போவும்மா.
மாமா அத்தைக்கு என்னாச்சு? மண்டையில அடிபட்டுருச்சா?
இல்லை இல்லை, அவளுக்கு காய்ச்சலாம். அது ஒரு மாத்திரையை வாங்கி போடாமல் தலையில் துணியை வச்சுட்டு இருக்கா. மாத்திரை வாங்க போவதுக்கும் முடியலையாம். கிடக்கட்டும்.
அச்சச்சோ பாவம் மாமா. மாமா பண்ண மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு வாரேன்.
நீ சும்மா இருமா, எல்லாம் நடிப்பு. நம்ம ஆபீஸுக்கு போவோம்.
இல்ல மாமா, நான் எனக்கு லீவு போட போறேன்.
ஏம்மா உனக்கு எதுவும் முடியலையா?
அத்தை பாவம், அவங்கள இப்படி விட்டுட்டு என்னால வர முடியாது. நீங்க போங்க, நான் முடிஞ்சா மதியானத்துக்கு மேல வாரேன்.
ஏம்மா அவளுக்கு அவளா நீ இறக்கவே படாத. அவெல்லாம் உன்னை ஒரு மனசியாவே பார்க்க மாட்டுக்கா.
மாமா நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏம்மா உன்னைய அவமானப்படுத்தி விடுவாம வேண்டாம்.
பரவாயில்ல மாமா, எங்க அம்மா இப்போ எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன எவ்வளவோ அவமானப்படுத்தி இருக்காங்க. நான் அதெல்லாம் மனசுலயே வச்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இருக்கட்டும்.
அதுக்கு மேலே உன் இஷ்டம். இந்த பிள்ளை ஏதாவது மாத்திரை வாங்கி தரும், இவ தூக்கி மோரையில் வீசுவா. இது அழுதுகிட்டே வரப்போகுது. நம்ம சொன்னா எங்கே கேட்காவ.
அத்தை வாங்க உள்ள போலாம். சரி, உங்களை உள்ள தூக்கிட்டு தான் போகணும் போலுக்கு.
ஏ என்னை விடு, என்னை விடுட்டி விடுட்டி.
வாங்க உங்களை பெட்ரூம்ல போடுதே.
போடுதியா? ஐயோ பெட்ரூம்ல விட்டா போதும், போட்டுறாத.
அதான் அதான் பெட்ரூம்க்கு வர உங்களை நான் தூக்கிட்டே போயிருவேன்.
ஏம்மா என் மேல உள்ள பகையில என்ன என்ன செய்ய போறோட தெரியலையே. டம்முன்னு போட்டானா ஒரு கிளம்பு முறிஞ்சிருமே.
பெட்ரூம்க்கு வந்தாச்சு அத்தை. உங்களுக்கு காய்ச்சல் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒரு மாத்திரை போடுங்க, அதுக்கப்புறமா ஈவினிங் டாக்டர்கிட்ட போவோம். ஐயோ அப்படியெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அத்தை. அத்தை காட்டுங்க.
எதுக்கிட்டி வேஷம் எதுவும் போட போறியா?
ஐயோ இது மாத்திரை, காட்டுங்க. எவ்வளவு பெரிய வாயி. அத்தை வாய மூடிருங்க.
ஏம்மா எவ்வளவு பெரிய மாத்திரை?
இப்ப தூங்குங்க அத்தை, எல்லாம் சரியாயிரும். இதோட எல்லாமே முடிஞ்சிரும்.
கடவுளே, ஏதோ விஷ மாத்திரை கொடுத்துட்டா போல. அதை இதோட எல்லாம் முடிஞ்சிருங்க.
இனிமேல் உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. இதோட முடிய போகுது.
ஏம்மா கண்டிப்பா விஷ மாத்திரை தான்.
தூங்குங்க தூங்குங்க.
தூக்கம் வரல.
நான் உங்களை தூங்க வைக்கிறேன். தூங்குனாதான் மாத்திரை வேலை செய்யும். நான் இப்ப உங்களுக்கு பாட்டு பாட போறேன். ஆராரிராரோ யாரோ நான் இங்கு பாட அத்தையே கண்ணுறங்கு, என் மூடமடை சாஞ்சு வாழும் காலம் யாவுமே அத்தை மடியே சொந்தமே, சாவு கிடக்கும் அத்தையே நான் இங்கு இருக்கேன். உனக்கே ஒரு தொட்டில் கட்டி நானே தாயை மாறிட வேண்டும். அரரிராரோ நான் இங்கு பாட அத்தையே கண் மூடு, இன்றோடு கண் மூடு, நிரந்தரமாய் கண்ணை மூடு.
என்னட்டி பாடுத?
எனக்கு அவ்வளவா பாட்டு வார்த்தைகள் தெரியாது அத்தை, தூங்குங்க.
சரி நான் தூங்குறேன், நீ போ.
ஒரு மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு கஞ்சி வச்சுட்டு வாரேன்.
ரொம்ப வெகுளியா இருக்கு. நல்ல பிள்ளைதான், நமக்கு தான் பிடிக்கல. நம்ம சாதிக்காரியா இருந்திருந்தா கூட பிடிச்சிருக்கும். வேற ஆளுங்கிறதுனால ஒட்டவே மாட்டுக்கு. என்ன செய்யனே தெரிலப்போ.
ஏட்டி சான்ஸ் ராணி, இன்னைக்கு நான் உன் கூட சேர்ந்து பாத்திரம் கழுவுறேன்னு ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி பாத்திரம் கழுவுவோம்.
ஏம்மா இனி என்ன நடிப்பு நடிக்க? எதுக்கு இப்போ நடிக்கட்டி சோம்பேறி வள்ளி?
ஏட்டி சாந்திரானா இந்த வீட்டில் ஒரு காப்பி மட்டும் தாண்டி தராவ. ஒரு கிளாஸு காப்பி கூட ஒரு பச்சையோ வடையோ சாப்பிட்டதுன்னா நல்லாயிருக்கும். நீ என்ன பண்ணு, அத்தை பாட்டிக்கிட்ட மெதுவாக பேச்சு கொடுத்து ஒரு 2 கிளாஸு உளுந்த ஊற போட்டு வடை சுட்டுறேன்.
அதானே பார்த்தேன், காரியம் எல்லாம் இவ பாத்திரம் விளக்க வருவாளாக்கும். போட்டி, நான் என்ன உங்கள் வீட்டில் வச்ச வேலைக்காரியா? ஏதோ அனாதையா நின்று தாத்தா எனக்கு வாழ்க்கை கொடுத்தாரு.
என்னது தாத்தா வாழ்க்கை கொடுத்தாரா?
ஏன் மொட்டை செல்லம், இந்த வயசுலயும் உன் தாத்தாவை பற்றி பேசுனா உனக்கு கோவம் வருதுன்னு பொசசிவ்.
100 வருஷம் ஆனாலும் எனக்கு அவரு தான் புருஷன், யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆமாம், இவர் பெரிய ஆணழகன், இவர் அப்படியே எடுத்துகிட்டு போக போகிறவளாக்கும்.
கேட்டி மெண்டலு, ஆணழகனா இருக்கணும்னு அவசியம் இல்லட்டி, நம்ம புருஷன் நமக்கு எப்பவுமே அழகுதான்.
ஆமாம், எல்லா பொண்டாட்டிக்கும் அப்படித்தான். இப்போ நம்ம பாபு மனசன் மூஞ்ச பார்த்தீங்கன்னா நல்ல அடி வாங்கி போய் தான் இருக்குது. ஆனால் எனக்கு அவர் மன்மதனாக தான் தெரியுதாரு. ஏன் மட்டும் என்னைய பற்றி பேசுத?
பாபு மாமா என்ன ஒரே கம்ப்யூட்டர் வச்சுட்டு இங்கேயே உட்காந்துருக்கிறது, வேலைக்கு போலையாக்கும்.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துருக்காங்கம்மா 2 நாளைக்கு.
ஏன் அப்படின்னா என்னது?
ஏன்ட்ட கழட்டி நான் சொல்லுதேன், நம்ம ஸ்கூல்லெல்லாம் 2 நாள் லீவ் விட்டாங்கன்னா ஹோம்ஒர்க் கொடுப்பாவல்ல? ஸ்கூலில் பண்ண வேண்டியதெல்லாம் வீட்லேயே பண்ண வைப்பாங்களா? அதே மாதிரி தான் இது.
ஏ இது நல்ல ஐடியாவாக இருக்க. லீவும் கொடுத்த மாதிரியாச்சு, வேலையும் முடிக்க விட்டுருவாவோ போலையே. என்ன ஆஃபீஸுக்கு போனால் அங்கே ஃபேனு ஓடும், ஏசி ஓடும், கம்ப்யூட்டர் ஓடும், கரண்ட் பில் ஓடும். இதுனா நம்ம வீட்டிலே இருந்துக்கிடலாம், ஆஃபீஸுக்கு செலவு மிச்சம்.
ஆமாட்டி, எப்படிலாம் யோசிக்க, பயங்கரமான மண்டட்டி உனக்கு.
நான்லாம் இங்கே இருக்க வேண்டிய ஆளே கிடையாது தெரியுமா? அமெரிக்கா, லண்டன்னு அந்த நாட்டுக்கு ராணி ஆக வேண்டியவ. என்ன மொட்டை செல்லம் ஒரு மாதிரி விற்குது.
இதெல்லாம் கேட்கணும்னு என் தலையில எழுதியிருக்குல்ல.
சரி மொட்டை செல்லம், ஒரு 2 கப்பு உளுந்த ஊற போடுறேன். எல்லாரும் வடை சுட்டு சந்தோஷமா திம்போம், சரியா?
எனக்கெல்லாம் வடை போடுறதுக்கு தெம்பில்லம்மா. ஏன்னா நீங்களே போட்டு சுட்டு தின்னுக்கிட்டுங்க. எனக்கு ரெண்டு, தாத்தாவுக்கு ரெண்டு கொடுத்தா போதும்.
ஏட்டி எனக்கு வடை போட உதவி பண்ணி வேட்டி.
வடை போடுறது என்ன பெரிய விஷயமா? மாவை அரைச்சி அதுக்கப்புறமா அதை எடுத்து தினலாமல் வெங்காயம் தக்காளியெல்லாம் வெட்டிக்கிட்டி போட்டு கிண்டி எண்ணெயில் தூக்கி வீசிட வேண்டியதான். இவ்வளவு தானே வடை சுடுறது? ஏட்டி லூஸு, நான் வடை மாஸ்டர் டீ.
என்னட்டி புது உருட்டா இருக்கு?
ஆமாட்டி, மிந்தி வடை கடை வச்சிருந்தேன் பத்துக்கிட்டு. நான் அதாங்க வடை மாஸ்டர். ஏன் வடை வாங்குறதுக்கு ஒரே திரண்டு நிற்கும்.
வாயை திறந்தாலே பொய் தான். தூ.
ஏட்டி நிஜமாவா?
ஆமாம் ஆமாம், இருக்கும். ஒரு 4-5 வருஷத்துக்கு மிந்தி வடை கடை வச்சுருந்தேன். நல்லா ஓடிச்சு. அப்புறம் என்னால் மெயின்டைன் பண்ண முடியலன்னு விட்டுட்டேன். நான் உனக்கு வடை போட உதவி பண்ணது என்ன?
ஆ சரிட்டி, உனக்கு தெரிஞ்ச மொத்த வித்தையும் இறக்கிரு.
ஆனால் நான் என்னெல்லாம் வடைக்கு போட சொல்லுதுனோ அது எல்லாத்தையுமே நீ போட்டணும். அதுக்கு மறுபேச்சு பேசினா நான் எந்திரிச்சு ஓடிடுவேன்.
சேச்சே, ஒரு வடை மாஸ்டர் யாராவது எடுத்து பேசுவாவளா? நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன்.
ஒரு மணி நேரத்தில் உளுந்து ஊறிடும். இப்போவுமே வடை போட நம்மளை தயார்படுத்திக்கிடணும். நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அதில் அரை கிலோ வெங்காயம், அரை கிலோ தக்காளி, அரை கிலோ இஞ்சி, அரை கிலோ பூண்டு, கொத்தமல்லி இலை, சீரகம், கடுகு, காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து வேறு என்ன போடணும்? இது எல்லாத்தையும் நல்லா பொடிசாக வெட்டி நல்லா கலந்து எடுத்துக்கிடணும். 5 ஸ்பூன் மல்லித்தூள், 5 ஸ்பூன் வத்தல் தூள், 5 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு எலுமிச்சை அளவு புளியை கரைச்சி அதையும் மாவோடி கலந்து நல்ல எண்ணெயில் பெரிய பெரிய ரவுண்டாக எடுத்து சுட்டணும். ஆனால் என்னை தயார்படுத்திக்கிட்டேன். நீ ஊற போட்டு நம்ம வடையை சுட்டு சூப்பராக ஜமாளிச்சிருவோம்.
ஐயா, எனக்கு சூப்பரான வடை கிடைக்க போகுது. அம்மா கடலாம் துவாத்திரும் போலயே. நல்ல என்னெல்லாம உட்காந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கா.
அன்றைக்கி சூப்பராக வடை போட்டு எடுத்து எல்லாரையும் அசத்தி ஆச்சரியத்தில் தள்ள போகிறேன்.